அன்பர்களே, அரசின் தடைகளை தகர்த்து எறிந்து தமிழகம் முழுவதும் நடந்த ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் அணிவகுப்பு ஊர்வலம் குறித்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி நன்னாளில் துவங்கப்பட்டது. இன்று நாடு முழுவதும் ஐம்பதனாயிரங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் R S S கிளைகள் உள்ளன. தினசரி சாகாக்கள் நடைபெற்று வருகின்றன. பாரதம் மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளிலும் R S S இயக்கம் ஆளென தழைத்துள்ளது. பாரதம் முழுவதும் சேவா பாரதி என்ற பெயரில் R S S பல்வேறு சேவை பணிகளை செய்து வருகிறது. R S S all துவங்கப்பட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட இயக்கங்கள் நாடு முழுவதும் பரந்து விரிந்துள்ளன. ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் எல்லா ஆண்டும் விஜயதசமியை மையமாக கொண்டு R S S இயக்கம் விஜயதசமி நன்னாளில் துவங்கப்பட்டதால் விஜயதசமியை மையமாக கொண்டு பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் நடத்துவது வழக்கம். இது நாடு முழுவதும் சிறப்பாக நடந்தாலும் தமிழகத்தில் அரசாங்கம் பல்வேறு தடைகளை விதிப்பதுண்டு. கடந்த ஆண்டும் தடைகள் விதிக்கப்பட்டன. நீதிமன்றத்துக்கு சென்று தடை வாபஸ் பெறப்பட்டது. உச்ச நீதிமன்றத்துக்கும் தமிழக அரசு சென்றது. அங்கும் வாதிட்டு இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் அணிவகுப்பு ஊர்வலம் தமிழகம் முழுவதும் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. தமிழக அரசு தடை விதித்தது. R S S பேரணிக்கு அனுமதி இல்லை என்று போலீசார் தெரிவித்தார்கள். வழக்கம் போல் நீதிமன்றத்தை நாடினார்கள் R S S இயக்கத்தினர். நீதிமன்றம் காவல்துறையின் தலையில் குட்டு வைத்தது. நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும், தமிழகம் முழுவதும் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் ஒரே நாளில் R S S இயக்கத்தின் அணிவகுப்பு ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் நம்முடைய இந்த பதிவில் தாராபுரம், திருச்சி நகர், மதுரை, திண்டுக்கல், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த R S S அணிவகுப்பு ஊர்வலத்தை பார்க்கலாம். அன்பர்களே, நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
மனித.
தானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பாரதத்தாய் இளைய மகன், பண்பாட்டில் மூத்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் தூளாகும், கணப்பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்து வரும். மனம் வைத்தால் மண் இதனில் அமிர்தமும் திரண்டு வரும், வானமிங்கு பூமியுடன் விளையாட்டாய் ஒன்றிணையும். அழிவற்றவன் நீ, அழிவற்றவன் நீ, உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்த்திடுவாயே. மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். கண்களிலே கனல் இருக்கும், அசைவினிலே புயல் இருக்கும், பொங்கி வரும் சினம் கண்டு காலனிங்கு ஓடிவிடும். மண்ணும் செந்நிறமாகும், மாமலையும் தாழ்ந்துவிடும், சீற்றத்தின் உச்சியிலே தாண்டவம் நடம் புரியும். உண்மையிலே நீ, உண்மையிலே நீ பெரும் சக்திகளின் முழு உருணி, குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே. மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
அண்டத்தில் வீரமகன் அக்னியைப் போல் பெருந்தீரன் கட்டளைக்கு அடிபணிந்து காலம் கூட நின்றுவிடும். உறுதி கொண்டு உழைத்தாலே சாதிப்பாய் எதையும் நீ. துணிவு கொண்ட உள்ளத்துடன் சிங்கமென எழுவாய் நீ. முயன்றாலே நீ முயன்றாலே நீ உந்தன் முயற்சி எனும் பெரும் பலத்தால் மண்ணுலகை விண்ணுலகாய் மாற்றிடுவாயே. மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பாரதத்தாய் இளைய மகன் பண்பாட்டில் மூத்த மகன் வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
மக்கள் வாழ்வில் வளங்கள் மலர மக்கள் சக்தியை நிறுவ வாழ்வீர். மக்கள் வாழ்வில் வளங்கள் மலர மக்கள் சக்தியை நிறுவ வாழ்வீர். வேன மன்னன் கொடுமை ஆட்சியை வேருடன் அழித்தொழித்த மக்கள். வேன மன்னன் கொடுமை ஆட்சியை வேருடன் அழித்தொழித்த மக்கள். அறத்தின் செங்கோல் நிமிர்த்து வைத்தே அமைதி வாழ்வை அமைத்தளித்தார். மக்கள் வாழ்வில் வளங்கள் மலர மக்கள் சக்தியை நிறுவ வாழ்வீர்.
கண்ணன் எடுத்தான் விஸ்வரூபம், கண் திறந்தது பார்த்தனுக்கு. கண்ணன் எடுத்தான் விஸ்வரூபம், கண் திறந்தது பார்த்தனுக்கு. திகைத்து நிற்கும் நாட்டினுக்கு திசையளிக்கும் மக்கள் சக்தி. மக்கள் வாழ்வில் வளங்கள் மலர மக்கள் சக்தியை நிறுவவாரே. அறத்தின் வழியில் அரசு செல்ல அங்குசம்தான் மக்கள் சக்தி. அறத்தின் வழியில் அரசு செல்ல அங்குசம்தான் மக்கள் சக்தி. நல்ல பண்புகள் பூத்து குலுங்க நீரும் உரமும் மக்கள் சக்தி.